ஒரு இதே போல் ஒரு ஆலயத்தில் அங்கே அபிஷேக ஆராதனை நடக்குது எல்லாரும் அபிஷேகத்தை பெரும்படி வந்திருக்கிறார்கள் எல்லாரையும் கத்துற அபிஷேகிக்கிறார் கொஞ்ச நேரத்திலே ஆலயம் முழுவதும் அந்த அக்கினியினால் ஒவ்வொருத்தர் மேலே அந்த அக்கினியின் அபிஷேகம் வந்து கொண்டிருக்கிறது எல்லாரும் ஆவில நிறைந்த அந்நிய பாஷைகளோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க அந்த கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறார் அவர் பல வருடங்களாய் அபிஷேகத்துக்காய் கெஞ்சினவர் கெஞ்சிட்டே இருக்கிறார் அழுது அழுது கேட்குறார் எல்லாரும் நிரப்பப்பட்டவங்க ஆனால் இவர் மட்டும் நிரப்பப்படலை இவர் என்ன புரண்டு புரண்டு கேட்குறாரு நிரப்புங்க ஆண்டவர் நிரப்புங்க ஆண்டவர் ஆனால் அவருக்கு அபிஷேகம் கிடைக்கவே இல்லை இப்போ மீட்டிங் முடிகிற நேரம் வந்துருச்சு எல்லாருமே விட்டார்கள் கடைசியில் மீட்டிங் முடிகிற நேரத்தில் அந்த பாஸ்ட்ரு ஒரு வார்த்தை கேட்டார் யாருக்காவது அபிஷேகம் இன்னும் கிடைக்கலன்னா கை சொல்லும் சொல்லும்போது எல்லாருமே கிடைச்சிது அப்படி இருக்கும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் கை வைத்துறாரு இவர் மட்டும் எனக்கு மட்டும் கிடைக்கல அப்போ அந்த பாஸ்டர்னா சரி நம்ம அவருக்காக எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க அவரும் அழுது அழுது கேட்குறாரு அழுது கேட்கும்போது திடீர்னு இந்த பாஸ்டருக்கு ஒரு விஷயம் ஆண்டவர் காமிச்சுட்டு அவரை கூப்பிட்டு சொல்ல வைக்கிறார் உங்கள் மேலே வந்து இந்த அபிஷேகத்தை பெற விடாதபடிக்கு ஒரு கன்று குட்டி இருக்குது அப்படின்னாரு ஒரு கன்று குட்டி உங்கள் மேலே இருக்குது இவருக்கு புரியலை பாஸ்ட்டு கேட்டாரு கன்று குட்டி சம்மந்தமா உங்களுக்கு எதாவது உண்டா அல்லது நடந்துச்சான்னு கேட்கறாரு இவருக்கு தெரியல உங்க வீட்டுல கண்டுக்குட்டி உண்டான்னு கேட்டாரு இல்லை இல்ல அது சம்மந்தமா எதாவது இப்ப ரீசெண்டா எதாவது நடந்துச்சா இல்ல யோசித்து பாருங்க ஒரு கன்றுக்குட்டி உங்க மேல ஓடிட்டுருக்குது அதுதான் தடையா இருக்குது அப்படி சொன்ன உடனே அவரு ரொம்ப யோசிச்சு அப்போதான் அவருக்கு நினைவு வருது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அது முடிஞ்சு பல ஆண்டுகள் ஆகிட்டு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வீட்டு பக்கத்தில் ஒரு வீடு உண்டு அந்த வீட்டில் வந்து மாடு வளர்க்குறாங்க அப்போ அந்த வீட்டில் ஒரு கண்டுக்குட்டி பிறந்து அந்த கண்டுக்குட்டி கொஞ்சம் வளர்ந்துருக்கிற நேரத்தில் இவர் வீட்டில் என்ன இருக்குதுன்னா ஒரு தோட்டம் உண்டு வாழை தோட்டம்லாம் உண்டு அந்த கண்டுக்குட்டி எப்படியும் இவர் வீட்டுக்கு அந்த தோட்டத்துக்குள்ளே வந்து அந்த வாழை தோட்டத்தை வந்து நாசப்படுத்திச்சு இதை பார்த்த இவர் அந்த கண்டுக்குட்டியை துரத்து கோவத்தில் துரத்துறதற்கு கம்பெடுத்து அடிச்சாரா கல் எடுத்து அடித்தாரோ தெரியலை அவர் துரத்துறதுக்குன்னு அடிச்சாரு ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னு இந்த கண்டுக்குட்டி வந்து செத்துருச்சு செத்ததும் அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட போய் சொல்லலை அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது அதனால என்ன பண்ணிட்டாருன்னா அந்த கண்டுக்குட்டியை அவர் தோட்டத்திலேயே தோண்டி புதைச்சிட்டார் கொஞ்ச நேரத்தில் வந்து வீட்டுக்காரங்க கண்டுக்குட்டிய தேடுறாங்க இவரும் அவங்க கூடவே சேர்ந்து தேடுறாரு சொல்லலை அந்த சம்பவம் கொஞ்ச நாளில் மறந்துடுச்சு எல்லாருமே மறந்துச்சு காடில் போயிடுச்சு ஆனால் இப்போ அபிஷேகம் பெற வந்திருக்கும் போது ஆவியானவர் அதை காண்பித்து கொடுக்கிறார் நீ இதை சொன்ன உடனே அந்த பாஸ்டர் சொல்கிறார் நீங்கள் முதல்ல அந்த குடும்பத்திட்ட போய் சமாதானம் பண்ணுங்க போய் மன்னிப்பு கேளுங்க மன்னிப்பு கேட்டுட்டு வாங்க கத்துறவங்களை நிரப்புவார் இவருக்கு இப்போ என்ன பண்ணணும்னு தெரியல ஏன்னா நடந்து பல வருஷம் ஆயிடுச்சு இப்போ நான் அந்த குடும்பத்திட்ட போய் சொன்னா அவங்க எப்படி ஏத்துப்பாங்க அவங்க தேவனை அறியாதவர்கள் அவங்க தேவனை ஆராதிக்காதவர்கள் அவங்க கிட்ட போய் இனி நான் போய் இந்த விஷயத்த சொன்னா எப்படி அவங்க அங்கீகரிப்பாங்க எப்படி ஏமலை என்ன அவங்க மன்னிப்பாங்கன்னு சொல்லி அவர் குழந்தை ஆனால் இப்போ அவருக்கு என்ன தேவைன்னா இதை விட எனக்கு அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு அபிஷேகம் முக்கியம் பல ஆண்டுகளாக கதறிட்டேன் இன்னைக்கு இதுதான் எனக்கு தடனா நான் போறேன்னு சொல்லிட்டு உடனே புறப்பட்டு போறார் போய் அந்த வீட்டு கதவை தட்டுறாரு அந்த வீட்டுல இருந்து வெண்ணில வர்றாங்க என்னையா இவர் ஒரு பக்கம் அழுகிறார் அவங்க விட்டு கேட்குறாரு என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க என்னை மன்னிச்சுட்டேன்னு சொல்லுங்க இவங்களுக்கு புரியல என்னையா தப்பு பண்ணீங்க நாங்கள் எதுக்கு உங்களை மன்னிக்கணும் அப்போ அவர் சொன்னார் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஒரு கண்டுக்குட்டி இருந்துச்சுல ஆமாம் அந்த கண்டுக்குட்டி காணாமல் போச்சுதில்லை அது காணாமலாம் போகலை அது என் வீட்டில் இப்படி வந்துச்சு நான் அதை துரத்தணும்னு அடிச்சேன் அடித்தேன் ஆனால் அது செத்துடுச்சு செத்ததை உங்ககிட்ட சொல்ல சொ சொல்லாம நான் அதை என் வீட்டிலே புதைச்சிட்டேன் என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க இவங்களுக்கு புரியலை எதுக்கு இப்போ வந்து சொல்றீங்க இல்லை எனக்கு அபிஷேகம் தேவை ஆண்டவர் என்னை உணர்த்தினாரு நான் ஆலயத்தில் இருக்கும்போது ஆண்டவர் அதை எனக்கு உணர்த்தினார் இதில் நீ மன்னிப்பு கேட்காம உனக்கு நான் அபிஷேகத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டார் அதனால நீங்கள் என்னை மன்னிச்சுட்டேன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொன்ன நான் அந்த வீட்டுக்காரங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு நான் அவங்க தேவனை அறியாதவர்கள் அவங்க அவரை பார்த்து சொன்ன வார்த்தை இப்படி ஒரு தேவன் இந்த உலகத்தில் உண்டா இப்படி ஒரு தேவன் இந்த உலகத்தில் உண்டா இவ்வளவு வெளிப்படுத்துகிற தேவன் இந்த உலகத்தில் உண்டா ஆமா நடந்தது என்ன தெரியும் அவங்க மன்னிச்சுட்டேன்னு இப்படி ஒரு தேவன் உண்டா என்று சொல்லி சரியா நாங்க மன்னிச்சுட்டேன்னு அவர் கையை பிடிச்சு சொன்னதும் அதே வீட்டில் பரிசுத்தாவே அவரை நிரப்புறாங்க அவர் துள்ளி குதிக்கிறார் அந்நிய பாஷையில் பேசுறா அவருக்கு இத்தனை வருஷம் காத்திருந்த அபிஷேகத்து அந்த வீட்டில் இந்த வீட்டுக்காரங்களுக்கு இது இப்படி ஒரு தெய்வம் இவ்வளவு வெளிப்படுத்துகிற தெய்வம் ஒருத்தர் தப்பு பண்ணானா அவனை விடாம அவனை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிறுத்துகிறா தெய்வம் ஆம நடந்தது என்ன தெரியுமா இந்த நிறைவு வரும்போது சொன்னேன்னு கர்த்தரே தெய்வம் என்று சொல்லுவார்கள் என்று நடந்த விஷயம் அந்த அபிஷேகம் பெற்ற அந்த நபரை பார்த்து அந்த குடும்பத்தார் அன்று முதல் தேவனை ஆராதிக்க துவங்கினார் ஆமாம் இதற்கு என்ன செய்யணும் சமாதானம் பண்ணணும் குடும்பத்தில் நான் சமாதானம் இல்லாம புருஷ மனைவிக்குள்ள சமாதானம் இல்லாமல் பிள்ளைங்க பெற்றோருக்குள்ள சமாதானம் இல்லாமல் சகோதரர்களுக்குள்ள சமாதானம் இல்லாமல் சேர்ந்து ஆராதிக்கிற கூட சமாதானம் இல்லாமல் பகையை வைத்து விட்டு என்ன நிரப்புங்கன்னு சொன்னால் ஆண்டவர் நிரப்பவே மாட்டார் நிரப்பவே மாட்டார் இப்ப தான் சிலருக்கு இடிக்குது தெரியாம இன்னைக்கு காலையில் ஃபர்ஸ்ட் செஷன்ல நேற்றுக்கு சொன்னார் ரகபோத்தர் சொன்னார் நல்லா இருந்து சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவார்கள் ஆமா இப்ப எழும்பி போய் சமாதானம் பண்ணுங்கன்னு சொல்லல ஆனா உங்க இருதயத்துல சமாதானம் பண்ணுங்க இருதயத்துல சமாதானம் பண்ணுங்க ஆனா முடிஞ்சு போன உடனே நீங்க செய்ய வேண்டிய காரியம் யார் யார்கிட்ட பகையா இருக்குது யார நீங்க ஒதுக்கி வச்சிருக்கிறீங்களோ அல்லது உங்களை யாராவது ஒதுக்கி வச்சிருக்கிறோம் அது விஷயம் கிடையாது நீங்க இப்ப சமாதானம் பண்ணோன்னு அவங்க ஏத்துப்பாங்கன்னு கிடையாது ஆனா நாவியானவர் உங்களை பார்க்கிறார் உங்க இருதயத்தை பாக்குறார் நீங்க சமாதானம் பண்ணாம என்ன கதறி கேட்டாலும் இந்த சம்பவம் என்பது வெறும் கதை அல்ல இது நடந்த சம்பவம் தகப்பனார் இதை இந்த சாட்சிய டேரக்டர் கேட்டு பலமுறை இந்த ஆலயத்தில் இந்த சாட்சியை சொல்லி இருக்கிறோம் ஆமாம் நாவியானவர் இடைபடுகிறார் சமாதானம் பண்ணாமல் அந்த அக்கினியின் அபிஷேகத்தினால பெற்றுக்கொள்ள முடியாது ஏதாவது இருக்கும் ஒருவேளை நமக்கே தெரியாது இவருக்கு தெரியல இதுதான் எனக்கு தப்புன்னு தெரியல ஆனா ஆவியானவர் அதை வெளிப்படுத்துறார் ஆவியானவர் அதை வெளிப்படுத்துறார் இன்னைக்குறதை வெளிப்படுத்துவார்